எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம்ங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான சட்டப்பதிவு தான் நான் பார்க்க போறோம். கடந்த சில மாதங்களுக்கு முன்னால பேப்பர்ல ஒரு தலைப்பு செய்தியா வந்தது ஒரு விஷயம். சென்னை சிவில் கோர்ட்டு உத்தரவு. என்ன உத்தரவு? சிவாஜி கணேசன் வீட்டை ஜப்தி பண்ண உத்தரவு. ஜப்தி நோட்டீஸ் கொண்டு போய் ஒட்டிட்டாங்க. நான் வந்து சிவாஜி ரசிகர், ரொம்ப வருத்தப்பட்டேன். இவ்வளவு படங்களை நடிச்சு இவ்வளவு சொத்து சேர்த்து கடைசியில 9 கோடி ரூபாய் கடனுக்காக நோட்டீஸ் ஒட்டிட்டாங்களே, அந்த அளவுக்கு அந்த குடும்பம் ஆயிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்பட்டேன். நான்லாம் இயல்பாகவே வருத்தப்பட்டேன். ஏன்னா எங்கள் பகுதிக்கு நான் இருக்கக்கூடிய என்னுடைய வீட்டிலிருந்து ஒரு 10 வீடு 20 வீடு தள்ளி சிவாஜி கணேசன் அங்கே வருவார் பல வருடங்களுக்கு முன்னால. எனக்கு சிறு வயசு, ஒரு 16-17 வயசு இருக்கும். அவருடைய நண்பர் வந்து சேலத்துல ஒரு கடை வச்சிருந்தார், துப்பாக்கி கடை வச்சிருந்தார், செல்லமுத்து துப்பாக்கி கடை. சிவாஜி கணேசனுடைய நெருங்கிய நண்பர். இவரும் நாடார், அவரும் நாடாரா என்னன்னு தெரியாது. இங்க வந்து வருவாரு, மொட்டை மாடி இருக்கும், மேலே நின்றுட்டு எல்லாத்துக்கும் கையாட்டிட்டு போவார். சந்தன கலர்ல தான் ஜிப்பா போடுவார், சந்தன கலர்ல பேண்ட். அந்த காஸ்டியூம்ல தான் நான் அவரை பார்த்துருக்கேன், நேரில் பார்த்துருக்கேன். ஒரு 15 அடி டிஃப்ரெண்ட்ல பார்த்துருக்கேன். அவர் மேலே மாடியிலேருந்து பேசுவார், நான் கீழே இருந்து பார்த்துருக்கேன். எப்பேற்பட்ட ஸ்டைல் அது, எப்பேற்பட்ட நடிப்பு, ஒரு புகழ்பெற்ற ஒரு குடும்பம் இந்த மாதிரி வந்துருச்சேன்னு நான் வருத்தப்பட்டேன். என்னங்கிறது தான் அந்த பார்க்கும்போது தான் அந்த பேப்பரில் எனக்கு தெரிஞ்சது. நல்லா நான் இந்த விஷயத்தை கவனமாக நீங்கள் பதிவு பண்ணிக்கங்க, வழக்கறிஞர்களுக்கும் இது உதவும். அவங்க அண்ணன் தம்பிங்க 2 பேர், ஒருத்தர் ராம்குமார், இன்னொருத்தர் வந்து பிரபு சின்னவர். ராம்குமாருடைய மகன் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு, ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குறாரு. அவர் படம் நினைக்கிறேன். கடன் வாங்கும்போது தன்னுடைய சொத்தை அடமானம் வச்சு கடன் வாங்குறாரு. நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கணும். அவரால் கட்ட முடியல, நோட்டீஸ் கொடுக்குறாங்க, கோர்ட்ல போட்டுறாங்க. கோர்ட்ல வந்து தீர்ப்பாயிடுது. என்ன தீர்ப்பு? கடன் கொடுத்தவருக்கு வந்து சாதகமாக தீர்ப்பு, அந்த வீட்டை ஜப்தி பண்ணலாம். அதாவது சிவாஜி வீட்டை ஜப்தி பண்ணலாம். ஏன்னா அவருடைய மகன், ராம்குமாருடைய மகன், சிவாஜிக்கு பேரன், ஜப்தி பண்ணலான்னு ஒரு உத்தரவு வந்துட்டது. நோட்டீஸ் ஒட்டிட்டான், சிவாஜி வீட்டில் நோட்டீஸ் ஒட்டிட்டான்.
ஒரே பரபரப்பாயிடுச்சு. பிறகு என்ன பண்றாருன்னா, சின்னவர் என்ன பண்றாருன்னா, இந்த சொத்து பூரா என்னுடைய பேர்ல இருக்கு, அதற்குண்டான டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு போய் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றாரு. நீதிமன்றம் என்ன செய்யுதுன்னா அந்த ஜப்தி வாரண்ட்டை வாபஸ் வாங்குது. அவர் ராம்குமார் மகன் தனிப்பட்ட முறையில் இந்த கடன் அடைக்கணும்னு சொல்லி திரும்ப ஒரு உத்தரவு போடுது. இந்த சப்ஜெக்ட் அதோட முடிஞ்சிட்டது. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன செய்ய வேண்டியது, உங்ககிட்ட நான் என்ன சொல்ல வரேன்னு மட்டும் நீங்க புரிஞ்சுக்காங்க. எங்க வருது பாருங்க இந்த பிரச்சனை. அந்த சொத்து யாருதுன்னு தெரியாமலேயே ஒரு நீதிமன்றம் ஜப்தி வாரண்ட் பிறப்பிக்கலாமா? இதுதான் என்னுடைய கேள்வி. அந்த சொத்து யாருதுங்கிறதுக்கு வந்து ஃபுல் டாக்குமெண்ட் கையில வச்சுட்டு தானே ஒரு நீதிமன்றம் வந்து ஒரு வீட்டின் மேல ஜப்தி வாரண்ட் பிறப்பிக்க முடியும். இப்போ நான் ஒரு இடத்துல கடன் வாங்குறேன், நான் வாங்குறேன் சார் கடன், வீடு எங்க அண்ணன் பேர்ல இருக்கு, நான் அந்த வீட்டுல குடியிருக்கிறேன், நான் வாங்குறேன் கடன், நான் என்னுடைய வீடுன்னு சொல்லி வாங்குறேன். அந்த வாயில சொன்னதையே நீதிமன்றம் ஏத்துக்கிட்டு இப்படி ஒரு உத்தரவு பிறப்பிக்க முடியுமா? சாதாரண மனிதர்களுக்கு நான் கேட்கிறேன், சட்ட அறிவு எதுவும் தெரியாத மனிதர்கள்ட்ட நான் கேட்கிறேன், இப்படி ஒரு உத்தரவு பிறப்பிக்க முடியுமா? ஆனால் பிறப்பித்தது சிட்டில சிவில் நீதிமன்றம் பிறப்பிச்சிட்டாங்க. அதுக்கு பின்னால வருத்தம் கூட அவங்க தெரிவிக்கல. ஒரு நீதிபதி இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டையே யார் சொத்துன்னு பார்க்காம அந்த சொத்து ராம்குமார் மகனு தான் சொல்லி தீர்ப்பு கொடுக்க முடியுமா? உத்தரவு போட முடியுமா? ஜப்தி வாரண்டே கொடுக்குறாங்க. அவங்க பட்ட அவமானம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. 9 கோடி ரூபாய்க்கு ஜப்தி வாரண்ட் கொடுக்குறார். ஒரு நீதிபதி கொடுக்குறார். அவர் நீதி சட்டம் படிச்சிருப்பாரா? இந்த மாதிரி ஒரு சாதாரண விவரம் கூட தெரியாத ஒரு நபர் நீதிபதியானால் அவர்கிட்ட போற வழக்குகள் என்ன ஆகும்? சாதாரணமா போற மனிதர்கள் என்ன கதி ஆவாங்க? இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும்ல. இந்த மாதிரி இது ஒண்ணு மட்டும் இல்லை, நிறைய அந்த மாதிரி தான் வருது. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிடுறேன், பெரும்பாலும் சொல்லிடுறேன், சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்துருங்க. ஒருபோதும் நீதிமன்றத்துக்கு போகாதீங்க, ஒருபோதும் போகாதீங்க. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, அந்த நீதி பரிபாலனம் சரியான அளவுல செய்யறதுக்கு சட்டமும் இடம் கொடுக்கல. குழப்பமான சட்டம், அனைத்து சட்டங்களும் குழப்பமானது. நீங்க போய் ஒரு நிலத்தை, உங்க நிலத்தையோ அல்லது வீட்டையோ நீங்க போய் கிரையம் பண்றதுக்கு ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போங்க, 1008 குறைகள் கண்டுபிடிப்பாங்க. ஒண்ணு கூட அது சரி வராது, வரவே வராது.
அந்த பத்திரம் எழுத்துற சொல்லுவான், சார் இந்த டாக்குமெண்ட் சரியில்லை, இந்த மாதிரி இதில் பாருங்க இந்த வில்லங்க இருக்குது, அந்த வில்லங்க இருக்கும்போதே நம்மால் முடிவு பண்ணிக்குவான், சரி ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுத்தாவது பண்ணிக்கலாம், கிரைம் பண்ணிக்கலாம். இவன் தான் கல்யாணத்தை வச்சுட்டு அங்கே போகிறான், கடனுக்கு நாள் குறிச்சிட்டு போகிறான். போகும்போது என்ன பண்ணுவான், சரி அவன் கேட்குற காசு கொடுத்தாகணும். அவன் சொல்லிடுவான், சார் 1 லட்ச ரூபாய்க்கு 10,000 ரூபாய் லஞ்சம் கொடுத்தீங்கன்னா முடிச்சுக்கலாமா. சொத்து 20 லட்சம், 2 லட்ச ரூபா லஞ்சம் கொடுக்கணும். அது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லாம் கேட்க மாட்டாங்க. பத்திரம் எழுதுறான் பார்த்தீங்களா, அங்கேயே அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். அந்த பணம் யாருக்கு போகுதுங்கிறதான் கேள்விக்குறி. ஒரு மதிப்பா போட்டு எல்லாரும் சொல்றது என்னன்னா, அந்த பணம் பூராமே வந்து ரிஜிஸ்டருக்கு போகுது, சார்பதிவாளர் லஞ்சம் வாங்குறாரு, அப்படி போயிடும். அவர் எவ்வளவு வாங்குறாருன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நான் கண் கூட நான் நேரில் பார்த்தது சொல்றேன். சொல்ல போனா நானும் கொடுத்துருக்குறேன். வேற வழி இல்லை சார். நம்ம சட்டம் அந்த மாதிரி மோசமான சட்டங்கள் இருக்கு, நிறைய சட்டம். அனைத்து சட்டங்களுமே 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத சட்டங்கள் தான். எல்லாம் வெள்ளைக்காரங்காலம், பிரிட்டிஷ் காலத்துல போட்ட சட்டம். ஒரு கொள்ளக்காரன் வெள்ளைக்காரன் போய் கொள்ளைக்காரங்க கிட்ட இந்த நாடு மாட்டிடுச்சு சார். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், கோர்ட்டுக்கு மட்டும் போகாதீங்க, நியாயம் ஒருபோதும் கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சு ஒருபோதும் நியாயம் கிடைக்காது. எப்படி ஸ்டேஷன்ல காதுல பஞ்சு காதுல குச்ச சொருகிட்டு தீர்ப்பு கொடுக்குறானோ அந்த மாதிரி தான் கோர்ட்லயும் உட்காந்துட்டா 1008 கேள்வி கேட்கறான். இதுக்கு சட்டம் தான் காரணமா இருக்கு. சட்டம் சரியா இல்லை, ரெண்டு பக்கமும் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஜட்ஜு குழம்பிக்கிறாரு, எந்த பக்கம் கொடுக்குறதுன்னு அவருக்கே தெரியாது போயிடுது. இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். இப்ப இந்த இதுல தீர்ப்பு கொடுத்தது சரியா நீங்க சொல்லுங்க, இந்த வீடியோ பாக்குறவங்க சொல்லுங்க. சொத்தே ஒருத்தன் பேர்ல, இப்ப பக்கத்து வீடை வந்து ஜப்தி பண்ண சொல்லின்னு ஏன் நான் வாங்கின கடனுக்கு சொல்ல முடியுமா? அந்த டாக்குமெண்ட்டை பார்க்கணுமா இல்லையா? நடந்த சம்பவம் சார், பேப்பர்ல வெளியில வந்திருக்குது. இது எந்த மேல்கோர்ட்டு ஜட்ஜி யாருமே கண்டிக்கல, அரசாங்கம் கூட இதை கண்டிக்கல. அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ ஒவ்வொரு வழக்கும் நீங்க பாருங்க, சரியான முறையில் நடக்கிறது இல்லை. இன்வெஸ்டிகேட்டிவ் போலீஸ் அந்த மாதிரி நடத்துறது இல்லை. போலீஸ் செய்யற அயோக்கியத்தனம்லாம் சாதாரண கிடையாது. அதெல்லாம் ஒரு சாதாரண எல்லாம் நீங்க ஸ்டேஷனுக்கு போய் ஒண்ணுமே பண்ண முடியாது. நான்லாம் உட்கார்ந்த இடத்துல சிஎஸ்ஆர் போட்டு வாங்கிடுவேன். கம்ப்ளைண்ட் கொடுத்தா சிஎஸ்ஆர் கொடுத்தா தான் வெளியே போகலன்னா நடக்கிறதே வேறன்றுவேன். அங்க உட்காந்துட்டே நான் கமிஷனருக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், என்ன சார் தரமாட்டேங்கிறாங்கன்னா உடனே சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துருவாங்க. அந்த தைரியம்லாம் வரணும் சார். ஒரு பிரச்சனையில வந்து நேரடியா அவர் கராத்தே கோபாலகிருஷ்ணன் உங்களுக்கு தெரியும், இறந்துட்டார். இப்போ அவர் இல்லை, சென்னை இங்க டிசியா இருந்தார். இப்போ நம்ம சேலத்துல டிசியா இருந்தாரு. அதுக்கப்புறம் கமிஷனர் ஆனார் அவர். அவர் டிசியா இருந்தப்ப என்ன பண்ணாருன்னா, 10:30 மணிக்கு என்னை கூட்டு போயிட்டார். போலீஸ் வந்து கூட்டு போயிட்டாங்க. போலீஸ் ஏசி வந்தாரு, டவுன் ஏசி இன்ஸ்பெக்டர் வந்தாங்க, எல்லாம் கூட்டு. அது ஒரு பிரச்சனை. அது 10:30 மணிக்கு அவர் ஆபீஸ்க்குள்ளார விட்டு அவர் பிஸ்டல் எடுத்து வச்சுட்டாரு டேபிள்ல. என்ன சொல்றாரு, நான் ஒரு உத்தரவு வாங்கியிருந்தேன் ஹைகோர்ட்ல. என்ன சொல்றாரு, யோ கையெழுத்து போடு, இல்லைன்னா இங்கேயே சுட்டுடுவேன் அப்படின்னாரு.
நான் மட்டும் போகல, என் கூட 2 பேரும் கூட கூட்டிகிட்டு போயிட்டேன். நான் வாங்க போகலாம் சும்மா போகலான்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டேன். யாரும் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல. சார் டவுனில் வந்து சவுந்தரராஜன் ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார் அப்போ. ஏசி வந்து அசோக்குமார் அப்போ இருந்தார். ஏசி அசோக்குமார் அவரும் இப்போ இல்லை, இறந்துட்டார். சவுந்தரராஜன் இருக்காரான்னு தெரியல. அந்த டைம் 10:30 மணி சார் பிஸ்டல் எடுத்து மேலே வச்சுட்டார். வீரப்பன் கூட நேரடியாக சண்டை போட்டவர் போய் தான் அவருக்கு கண்ணி வெடியில் அவர் எல்லாம் டேமேஜ் ஆகி அந்த அம்மா ப்ரொமோஷன்லாம் கொடுத்து டிஐஜி ஆக்கி அனுப்பிச்சிட்டாங்க நெல்லைக்கு. அது வேற விஷயம், செகண்ட். அது இந்த டிசியாக இருந்தப்போ இப்போ நான் சொல்கிறேன், டேபிளில் பிஸ்டல் எடுத்து வச்சுட்டார். நீ கையெழுத்து போடலன்னா இங்கேயே ஷூட் பண்ணிடுவேன், என்னை தாக்க வந்த அதனால தற்காப்புக்காக சுட்டேன், என்னோட என்ன செய்யற அப்படின்னாரு. முடிஞ்சா சுடுங்க. 10:30 மணி சார், அவர் டிசி சைடில் எல்லாம் நிற்கிறாங்க, ஏசி நிற்கிறாரு, டிராஃபிக் ஏசி எல்லாம் நிற்கிறாங்க, இன்ஸ்பெக்டர் நிற்கிறாரு. முடிஞ்சா சுடுங்கன்ட்டேன். அவர் ஏற்கனவே எனக்கு பழக்கமும் கூட, நண்பர் கூட. உடனே சிரிச்சாரு, என்னையா பயப்படவே மாட்டேன். நான் நீங்களும் வன்னியன் நானும் வன்னியன், நீங்களே வீரப்பன்கிட்ட துணிஞ்சு போய் மாட்டீங்க, உங்களுக்கு ஏன்னா நான் பயப்படணும்? நான் அண்ணான்னு தான் கூப்பிட்டேன், உங்களுக்கு ஏன்னா நான் பயப்படணும்? என் உயிர் போறதுன்னா அது டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா உங்களால் போகுதுன்னா போயிட்டு போகுது, நான் கையெழுத்தெல்லாம் போட முடியாது, உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்து எல்லாம் வெளியே போங்கயான்ட்டான். நடந்து தான் வந்தேன் வீட்டுக்கு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த பயம் இருக்கவே கூட. சும்மா இப்போ வரவங்கெல்லாம் அரசியல்வாதிகள்லாம் கத்துவான், ஆவோன்னு கத்துவான், தூக்கிட்டு போய் உட்கார வச்சானா முடிஞ்சது, அவ்வளோதான். அங்கேயே ரெண்டும் போயிடும், ஒன்றுக்கும் போயிடும், ரெண்டுக்கும் போயிடும். அந்த மாதிரி ஆளுங்க தான் இப்போ இருக்கிறாங்க. பாரு ஓடுறான் பாருங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. சிபிஐ இப்போ பிடிச்சிக்கிச்சு, கழுத்தை பிடிச்சிக்கிச்சு, திமிரவே முடியாது. இவன் ஒரு பக்கம் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கிறான், அதெல்லாம் ஒன்றும் வேலைக்காத, அவன் பிடிக்கணும்னு நினைச்சா பிடிச்சிடுவான், அவ்வளோதான் முடிஞ்சது. எல்லாம் அசிங்கம். துணிச்சல் வேணும் சார். நான் ஏன் திமுகவையும் ஸ்டாலினையும் அப்பப்போ பாராட்டுறதுக்கு என்ன காரணம்னா, ஒரு வழக்கு, அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஒரு வழக்கு, ஸ்டாலின் வந்து போலீஸ் தொலைவுதுன்ட்டான். இவர் வந்து ப்ரோக்ராம்ல இருக்காரு, எங்கேயோ பயணம் பண்ணிட்டு இருக்காரு ஸ்டாலின். உடனே அதை ரிசைட் பண்ணிட்டு நேராக டிஜிபி ஆபீஸ்க்கு போறார், சென்னைக்கே போறார். டிஜிபி ஆபீஸ்க்குள்ளார போய் ஏதோ என் மேல கம்ப்ளைண்ட் ஆமே, என்னை தொலைவுறீங்களாமே, அரெஸ்ட் பண்ணுங்கிறார். இந்த துணிச்சல் எந்த தலைவனுக்கு வரும் சொல்லுங்க? யாருக்காவது வருமா? பயம்னா என்னன்னே தெரியாது அந்த குடும்பத்துக்கு. வயசான காலத்துல தூக்குனதுனால கலைஞர் ஐயோ ஐயோன்னு கத்திட்டார். 80 வயசு 85 வயசுல அவரை தூக்குனா என்ன பண்ணுவாங்க? அந்த அம்மாவுக்கு தைரியம் இருக்கு, தூக்கிட்டாங்க. அந்த பாவத்துக்கு தான் அது எப்படியா இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நான் சொல்ல வரல. நான் எதுக்காக சொல்றேன்னா, அந்த தைரியம் வேணும். பொதுவா தைரியம் வேணும். மனிதனா பிறந்தா தைரியம் வேணும் சார். எவ்வளவு பேர் அந்த மாதிரி நான் பார்த்திருக்கேன். தைரியமா ஒருத்தர், எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் கூட இல்லை. ஸ்டேஷன்னாவே அப்படியே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். ஒன்றும் பயப்பட வேண்டியது, உங்க பக்கம் நியாயம் இருந்ததுன்னா எவனுக்கும் பயப்பட வேண்டியதில்லை.
துணிந்தவனுக்கு தூக்குமேடை பஞ்சுமெத்தை தான். வீடியோவை பகிர்ந்துக்கிட்டேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன். இந்த மாதிரி தான் நீதிமன்றத்தில் நடக்குது. சட்டம் சரியில்லை சார், எந்த சட்டமும் சரியில்லை. எதையும் நம்பி நீதிமன்றத்துக்கு போயிடாதீங்க, கண்டிப்பாக நியாயம் கிடைக்காது. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு சந்திப்போம். வணக்கம்.